ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நட்சத்திர மண்டல வரிசையில் 25வதாக வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் பற்றிய வாழ்க்கை சூட்சமங்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திக்கும் விதிமுறைகள் மற்றும் அவர்களின் தொழில்முறை மேன்மைகளை பற்றி ஒரு சிறுகுறிப்பு. நேயர்களே, எங்கள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் இது குரு பகவானின் நட்சத்திரம். சனி பகவானின் கும்ப ராசியிலும் குருவின் மீன ராசியிலும் பிரிந்திருக்கும் உடைப்பட்ட காலற்ற நட்சத்திரமாகும். நீங்கள் இந்த பதிவை பார்க்கின்றீர்கள் என்றால் ஏற்கனவே அஸ்வினி முதல் சதயம் வரையில் 24 நட்சத்திர பதிவும் பதிவேற்றப்பட்டுள்ளது என்பதாகும். அதோடு நட்சத்திரங்களை பற்றிய புரிதலுக்கு தனியாக நட்சத்திரம் என்ற தலைப்பில் ஒரு பதிவும் தரப்பட்டுள்ளது. பார்த்து பயன்பெறுங்கள். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி காலற்ற நட்சத்திரம் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம், நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் சனிகிரகத்தின் வீடான கும்பராசியில் இருக்கும். 4ஆம் பாதம் மட்டும் குருவின் வீடான மீனராசியில் இருக்கும். தலை, நெஞ்சு மற்றும் வயிற்றுப்பகுதி என்று முதல் 3 பாதங்களையும் 4ஆம் பாதத்தை கால் பகுதியாக குறிப்பிடுகின்றனர். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி சனியின் வீட்டில், சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதியோ குருவின் வீட்டில். இதில் ஒரு சூட்சமம் அடங்கியுள்ளது. இரண்டு நட்சத்திரத்திற்கும் ஒரே சின்னம்தான், கட்டில் என்று குறிப்பிடப்படுகிறது. இதில் கட்டிலின் முன் 2 கால்கள் கொண்ட அமைப்பு பூரட்டாதி என்றும், கட்டிலின் பின் 2 கால்கள் உத்திரட்டாதியின் சின்னமாக குறிப்பிடுகிறார்கள். சில மூல நூல்களில் இது கூறப்பட்டுள்ளது. இந்த சின்னம் கட்டில் சுகத்தையும் குறிக்கும், இறுதி காலத்தில் மரணப்படுக்கையையும் குறிப்பிடுகிறது. மேசத்தில் முதலாவதாக வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தை பிறப்பு என்று எடுத்துக்கொண்டால் இந்த 2 நட்சத்திரங்களும் இறப்பின் விளிம்பு என்று சொல்லலாம். இது ஒரு கணக்கிற்காக சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தின் வேறு சின்னங்கள் போர்வாள் அல்லது 2 முகம் கொண்ட மனிதன் என்று கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானின் குணங்களும் குரு பகவானின் குணங்களும் கலந்து காணப்படும். இது மனித கணத்தை சார்ந்ததாகும். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை குபேரன் என்று கூறப்படுகிறது. ஒரு சில நூல்களில் அஜ ஏகபாதர் என்று கூறுகிறார்கள். ஒரு காலுடன் நிற்கக்கூடிய ருத்ர பகவானின் இடுப்பில் ஒரு புறம் பிரம்மாவும் மறுபுறம் விஷ்ணுவும் இருப்பது போல் கடவுளின் உருவம் இருக்கும். இதன் மரம் தென்னை மரம், விலங்கு ஆண் சிங்கமாகும், பறவை உள்ளான்.
பூரட்டாதி நட்சத்திரம் சூரியனின் கர்ம பதிவை வாங்கி வருகிறது. அதனால் குடும்பத்தில் தந்தை மற்றும் தந்தை வழியில் உள்ள பெரியவர்களின் ஆதரவு கிடைப்பதில் பிரச்சனைகளை சந்திக்கின்றார்கள். இந்த நட்சத்திரத்திற்கு இன்னொரு கதையும் உண்டு. முன் ஜென்மத்தில் வட்டி தொழில் செய்து பலரையும் துன்புறுத்தி வட்டி வாங்கி கஷ்டப்படுத்தி இருப்பார்கள் அல்லது மற்றவர்களின் சொத்துக்களை ஏமாற்றி பறித்திருப்பார்கள். அதனால் இந்த பிறவியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்து இவர்கள் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ மற்றவர்களிடம் வஞ்சிக்கப்பட்டு பொருளாதாரத்தை இழந்து இந்த கர்ம விதியை தீர்த்து கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதியில் பூரட்டாதியின் குணாதிசயங்களில் நல்ல மாறுபாடு தெரியும். சனி கிரகத்தின் இயல்பான மந்தத்தனம், சோம்பேறித்தனம், விதண்டாவாதம், சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அனுசரித்து போகத் தெரியாமை. குருவின் இயல்போ சகிப்புத்தன்மை, அனுசரித்து போதல், ஆழ்ந்து உற்று நோக்குதல். இந்த இரண்டு குணங்களும் கலந்து இருக்கும். இவர்கள் நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் வல்லவர்களுக்கு வல்லவர்களாகவும் வாழ்வார்கள். இவர்கள் பிறக்கும் போது குருவின் தசாவில் பிறப்பார்கள். குரு தசை 16 வருடங்கள் என்றால் பாதம் வாரியாக 4 வருடங்கள் வரும். இவர்களுக்கு மேக்சிமம் குழந்தை பருவத்திலேயே குரு தசை முடிந்துவிடும். அதன் பிறகு வரக்கூடிய 19 வருட சனி தசைதான் இவர்களை முழுமையாக ஆளாக்கும் என்பதால் இவர்களுக்கு சனி கிரகம் ஜாதகத்தில் நல்ல இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். இவர்கள் குருவின் நட்சத்திரத்தில் பிறப்பதால் சாதாரணமாகவே படிப்பில் நல்ல தேர்ச்சி அடைந்து விடுகிறார்கள். உயர்கல்வியை எளிதில் பெற்று விளங்குகிறார்கள். ஒரு சிலருக்கு மற்ற கிரகங்களின் தாக்கத்தால் படிக்க முடியாவிட்டாலும் அறிவில் சிறந்தே விளங்குகிறார்கள். இவர்கள் தொலைநோக்கு சிந்தனையும் நேர்மையும் அதிகம் கொண்டவர்களாக விளங்குவார்கள். இதனால் பலரது விமர்சனத்திற்கு உள்ளாவார்கள். ஆகவே சட்டென உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். குரு பகவானின் நட்சத்திரம் என்றாலும் சனியின் வீட்டில் உள்ளது என்பதால் சனியின் தன்மை அவ்வப்போது மேலோங்கி இருக்கும். எல்லா நட்சத்திரத்திற்கும் ஒரு விதி உண்டு. அதிக பாதங்கள் எந்த ராசியில் அமைகிறதோ அந்த ராசியின் தன்மை அந்த நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் வியாபித்து இருக்கும். அப்படி பார்க்கும்போது இவர்களுக்கு விதண்டாவாதம், முன்கோபம் மற்றும் முரட்டுத்தனம் போன்ற குணங்கள் சேர்ந்து விடுவதால் வாழ்க்கையில் வளர்ச்சி குன்றிவிடுகிறது. இவர்கள் இதை உணர்ந்து நிதானத்தை கை கொள்ளும் போதும் குரு பகவானின் இயல்பை கை கொள்ளும் போதும் மிக பெரும் வெற்றிகளை பெறுவார்கள். இவர்கள் பல இடங்களில் உணர்ச்சிவசப்பட்டு சண்டையிடுவது, சட்டென அநீதியான செயலை கண்டு கொந்தளிப்பது, பின்விளைவுகளை யோசிக்காமல் மற்றவர்களிடம் வேகமாக வெளிப்படுத்துவதால் பல நஷ்டங்களுக்கு ஆளாகிறார்கள். இதை இவர்கள் ஆரம்பத்தில் பொருட்படுத்துவதில்லை என்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் சனி தசையானது இளமை காலத்தில் இவர்களை அதன் போக்கில் இழுத்து சென்றுவிடும். கும்பராசியில் வரக்கூடிய 3 பாதங்களுக்கும் இந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். காற்றுபூத சக்தி என்பதால் சில நேரங்களில் சூறைக்காற்றாக மாறிவிடுவார்கள். முன்கோபம் இவர்களுக்கு குறைவில்லாமல் இருக்கும். ஆனாலும் பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாக, அன்புக்கு ஏங்குபவர்களாகவும் அன்பானவர்களிடம் அடிப்பணிந்து போவார்கள்.
பொதுவாகவே பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு அடக்கி ஆளும் எண்ணம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், அதுவும் நேர் வழியில். இவர்களை யாராவது உதாசீனப்படுத்தினாலோ குற்றம் சுமத்தினாலோ அதை சகித்து கொள்ள மாட்டார்கள். கோபத்தின் உச்சிக்கே சென்று பிறகு சாந்தமடைவார்கள். கோபத்தை தருவது சனி கிரகம், அதை சாந்தப்படுத்துவது குருவாகும். சூரியனின் கர்மப்பதிவை வாங்கி வருவதால் அரசாங்கத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு அதில் மாட்டிக்கொண்டு பாதிப்படைவது, அரசு வங்கியில் லோன் எடுத்துவிட்டு திருப்பி கட்ட முடியாமல் திண்டாடுவது, அரசு வேலைகளில் இருந்தால் அதில் கெட்ட பெயர் எடுத்து டீ ப்ரொமோட் ஆவது அல்லது ஃபைன் கட்டுவது போன்ற அமைப்பு இவர்களுக்கு உண்டாகும். இல்லை என்றால் அரசாங்கத்தை எதிர்ப்பது, அரசியல்வாதிகளை பிடிக்காமல் எதிராக செயல்படுவது அல்லது ஒதுங்கி விடுவது. அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு அதிகாரிகள், அரசு ரீதியான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்கள் முடிந்த வரையில் ஒதுங்கியே போவார்கள் அல்லது அவர்களுக்கு அது பிடிக்காமல் போகும். இதற்கு காரணம் சூரியனின் கர்மப்பதிவை வாங்கி வருவதால் தான். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருமைப்படும் விதமான விஷயம் என்னவென்றால், வாழ்க்கையில் நல்லபடியாக படித்து நல்ல ஒரு வேலை அல்லது தொழிலில் தன்னை அமர்த்தி கொண்டு தன்னை எப்பொழுதும் சுறுசுறுப்பாக வைத்து கொண்டு அதிக பொருளீட்டி சந்தோஷமாக செட்டிலாக வேண்டும், முடிந்தால் 4 பேருக்கு உதவ வேண்டும் என்ற ஆசைகள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசை இருக்கும். இவர்களுக்கோ பொருளாதாரத்தின் மீது ஆசை இருக்கும். இதை சுயநலம் என்று சொல்ல முடியாது. நல்ல வழியில் சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், பெரிய தொழிலதிபர் ஆக வேண்டும், வெளிநாடு சென்று செட்டிலாக வேண்டும் என்ற மனப்பான்மை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை நோக்கியே இவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இவர்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், எதற்கு ஆசைப்பட்டாலும் அதற்கான தகுதியை இவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். வெறுமனே ஆசை மட்டும் போதாது. உண்மையில் சொல்லப்போனால் என்ன ஆசைப்பட்டாலும் அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளும் ஆற்றல் அதிகம் படைத்தவர்கள் இவர்கள்தான். மற்ற நட்சத்திரத்திற்கு இல்லாத ஒரு பெஸ்ட் குவாலிட்டி இவர்களுக்கு உள்ளது என்றால் அது இதுதான். தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும் என்ற பழமொழி இவர்களுக்கு சரியாக பொருந்தும். இவர்களின் வாழ்க்கையில் இன்னொரு நெகட்டிவ் என்னவென்று பார்த்தால், பெற்றோர்கள், அது தந்தையோ அல்லது தாயோ, அவர்களது அரவணைப்பு அல்லது அன்பு கிடைக்காமல் போகிறது. கொஞ்சம் காலம் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையை சந்திக்கிறார்கள். இல்லை என்றால் நெருங்கிய உறவுகளில் பிரிவை சந்திக்கிறார்கள். குழந்தை பருவம் இவர்களுக்கு பொதுவாகவே மிக சந்தோஷமாக, இனிமையாக, அவர்களுக்கு பிடித்தது போலவே அமைந்துவிடும். காரணம் குருவின் தசா காலம். நல்ல படிப்பு, நல்ல நட்பு வட்டாரம், நல்ல ஆசிரியர், நல்ல பள்ளி என்று குறையேதும் இல்லாமல் வாழ்க்கை நகரும். மேல் படிப்பு மற்றும் வேலை அல்லது தொழில் என்று வரும்போது சனி தசையானது வாழ்க்கையை உணர வைக்கும். நிறைய சவால்களை சந்திப்பார்கள். அந்த சவால்கள் தான் இவர்களுக்கு மேன்மையை தரும். மேல் படிப்பில் எதை தேர்ந்தெடுப்பது, எப்படி வெற்றி பெறுவது, காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எப்படி எதிர்கொள்வது, எந்த துறையை தேர்ந்தெடுப்பது என்று அனைத்தையும் குருவிற்கு பிறகு வரக்கூடிய சனி மகா தசை சோதனையை கொடுத்து சாதனை படைக்கச் செய்யும் என்றே சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் சனி பாதித்திருந்தால் நீசம், வக்ரம் அல்லது மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் மட்டுமே பாதிப்புகளை சந்திப்பார்கள். மற்றபடி 80% மேன்மையே உருவாகிறது. இளமையில் இவர்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் உடல் அமைப்பின் மீது அக்கறை அதிகமாகவே இருக்கும். காதல் வயப்படும் போது ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு காதல் இனிக்கும். ஆனால் இவர்களின் கேரக்டருக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பலரும் இவர்களை லவ் பிரேக் பண்ணிவிட்டு போய்விடுவார்கள். அப்படியே காதல் திருமணம் செய்து கொண்டாலும் திருமண உறவில் வாழ்க்கை துணையுடன் நிறைய கருத்து வேறுபாடுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு சகிப்புத்தன்மையோடு இருக்கிறவர்களாக இருந்தால் மட்டுமே அங்கு அமைதியான திருமண வாழ்க்கை இவர்களுக்கு உண்டாகிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் வலிமை மீது அதிக அக்கறை இருப்பதால் சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பார்கள். நன்றாக ருசி பார்த்து சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதனால் சில நேரத்தில் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் முக்கியமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய குணத்தை அடக்கியாள தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வேலையில் யாராவது ஏதாவது இவர்களை தவறாக சொல்லிவிட்டால் எதையும் பொருட்படுத்தாமல் உடனே வேலையை விட்டு விலகிவிடுவார்கள். அது எவ்வளவு பெரிய பதவியாக இருந்தாலும் இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அவ்வளவு கோபம் வரும் அவர்களுக்கு. ஆனாலும் அந்த கோபத்திலும் அவர்கள் தன்னைத்தான் துன்புறுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு இவர்களிடம் இருக்கும். இந்த செயலால் பலரும் கஷ்டப்படுவதை நான் என் அனுபவத்தில் பார்த்துள்ளேன். ஒருபுறம் அலாதியான தைரியம் இருந்தாலும் குடும்பத்தில் இருப்பவர்கள் வருத்தப்படுவார்கள் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதம் வாரியாக எப்படிப்பட்ட தொழில்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் மேச ராசியில் இடம்பெறும். அதனால் இங்கே குரு, சனி, செவ்வாய் மற்றும் சந்திரனின் இணைவு செயல்படும். தலைமை பண்பு, தைரியம் மற்றும் அறிவு சார்ந்த தொழில்களில் சிறந்து விளங்குதல், பொறியியல் துறையில் கட்டுமானத் துறையை தேர்ந்தெடுத்தல், பூமி தொடர்பான தொழில்களான மண் குவாரி, கல்குவாரி வைத்து நடத்துதல், சிமெண்ட் தொழிற்சாலை நிறுவுதல், கட்டுமான பொருட்கள் அனைத்தையும் தொழிலாக எடுத்து நடத்துதல், பல நூறு பேர்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய முதலாளிகள் ஆதல், மேலாளர் பதவி, நிர்வாக அதிகாரி போன்ற உயர் பதவிகளை எட்டிப்பிடித்தல். இங்கே செவ்வாயும் குருவும் சம்பந்தப்படுவதால் மாபெரும் மருத்துவராகவும் ஆவார்கள். பூமி தத்துவத்தின் அடிப்படையில் வரக்கூடிய அனைத்து தொழில்களிலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் ரிஷபராசியில் அமையும். இங்கே சந்திரன் உச்சமாகும். இந்த இடத்தில் சனி, குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரனின் இயல்புகள் கூடி வரும். இவர்களுக்கு கலைத்துறையில், அழகு சார்ந்த துறையில், ஆபரணம், ஆடைகள், ஆடம்பர பொருட்கள் தயாரித்தல், வியாபாரம் செய்தல், புத்தகத்துறையில் ஈடுபடுதல், கல்வித்துறையில் ஈடுபடுதல், போக்குவரத்து துறையில் அதிக ஈடுபாடு கொள்ளுதல், போக்குவரத்திற்கு தேவையான டிராவல் ஏஜென்சி நடத்துதல், கனரக வாகனங்கள், இலகுரக வாகனங்கள், ஆடம்பர ரீதியான வாகனங்கள் அனைத்தையும் தயாரித்து விற்பனை செய்யும் தொழில் புரிவார்கள். சுக்கிரன் சம்பந்தப்படுவதால் உணவு, உணவு பதப்படுத்தும் தொழில்கள், உணவு சார்ந்த ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துவது, கலை என்று பார்த்தால் சினிமா, நடனம், இசை, ஃபேஷன் டிசைனிங் போன்றவற்றிலும், நகைக்கடை நடத்துதல், நகை தயாரித்தல், கம்ப்யூட்டர் படிப்பு படித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆதல், கம்ப்யூட்டர் டிசைனிங் மற்றும் கம்ப்யூட்டர் சார்ந்த அனைத்து வேலைகளிலும் ஈடுபடுதல் இவர்களுக்கு அருமையாக கைவரப்பெறும். இதுவே பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் மிதுனத்தில் அமர்ந்திருக்கும். இங்கே குரு, சனி, புதனுடன் சந்திரன் இணைவு உண்டாகும். புதன் வீட்டில் சந்திரனின் அமைப்பு வரும்போது வாதத்திறமை சார்ந்த தொழில்களான வக்கீலாக உருவாவது, பேச்சாற்றல் மிக்கவர்களாக ஆசிரியர் வேலை, மேடை பேச்சாளர், HR department வேலை, பேச்சையே மூலதனமாக கொண்ட கவுன்சிலிங் தொழில், சினிமா துறையில் பின்னணி டப்பிங் பேச்சாளர்களாக ஆதல். குரு மற்றும் புதனின் இணைவால் கல்வி சார்ந்த விஷயங்களில் புத்தகம் வெளியிடுதல், அச்சகம் வைத்து நடத்துதல், ஜோதிடம் மற்றும் வானவியல் சார்ந்த ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குதல், கணினி, மென்பொருள், தகவல் தொழில்நுட்பம், data analyst, accountancy, banking, financial துறை, மீடியா, ஒப்பந்த அடிப்படையிலான தொழில்கள், கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் நடத்துவது, மருத்துவம் சார்ந்த உபகரணங்களை தயாரிக்கும் தொழில்கள், மருந்து தயாரிக்கும் கம்பெனிகளை வைத்து நடத்துதல், மருந்தாளுநர்களாக வேலை புரிதல், அதாவது மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் என்று சொல்வார்கள், புதிய புதிய மருந்துகளை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபடுதல், இயற்பியல் துறையில் ஆராய்ச்சி செய்தல், அலைந்து திரிந்து பொருளீட்டக்கூடிய தொழில்கள் அனைத்திலும் சிறப்பு பெறும் விதி பூரட்டாதி மூன்றாம் நட்சத்திரத்திற்கு கைவரப்பெறும். வெளியூர், வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடு சென்று அங்கு தங்கி பொருளீட்டக்கூடிய பாக்கியமும் இவர்களுக்கு கைவரப்பெறும். அடுத்து பூரட்டாதி நான்காம் பாதம் சனியின் கும்பராசியில் இல்லாமல் குருவின் வீட்டில் அமையும். மீனராசி என்பதால் அங்கு குருவின் வலிமை அதிகமாகும். நவாம்சத்தில் சந்திரனும் தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பலம் பெற்று அமரும். இதனால் இங்கே இரண்டு கிரக சேர்க்கை மட்டுமே வரும். குரு மற்றும் சந்திரனின் இணைவாகும். ஆகவே குரு மற்றும் சந்திரனின் வலிமை மிக அதிகமாக காணப்படும் இந்த நான்காம் பாதத்தில். அப்போ குருவிற்கே உரிதான கல்வி, கல்வியில் மேன்மை, ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அறிவு சார்ந்த துறைகள், மருத்துவம் மற்றும் அரசாங்க பதவிகளும் உண்டாகும். அரசு சார்ந்த பிரச்சனைகள் மூன்றாம் பாதத்துடன் முடிந்துவிடும்.
நான்காம் பாதத்தில் பிறப்பவர்களுக்கு அரசு சார்ந்த வேலைகளில் ஆசிரியர் பணி, மருத்துவ பணி, ஆலோசகராதல், செவிலியர் பணி, சமூக சேவை பணிகள் போன்றவைகளும், அதோடு அல்லாமல் விவசாயம், பண்ணை விவசாயம், பால் வியாபாரம், கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களான குடிநீர் விநியோகித்தல், உணவகம் நடத்துதல், ஜூஸ் கடை நடத்துதல், ஐஸ்கிரீம் பார்லர் நடத்துதல், பேக்கரி நடத்துதல், கழிவுநீர் அகற்றும் வாகனம் வைத்து தொழில் புரிதல், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் புரிதல், வெளிநாடு சென்றும் பொருளீட்ட செய்வார்கள். குருவின் ஆதிக்கத்துடன் சந்திரன் சேர்வதால் ஆன்மீகம், புரோகிதம், கோயில்களில் குருக்களாதல், ஆன்மீக குருமார்கள் ஆதல், கலாச்சார மையங்கள் நடத்துதல், தொண்டு நிறுவனங்கள் நடத்துதல் என்று பல துறைகளில் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு உண்டு. பூரட்டாதி முதல் 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்கும் ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். இவர்கள் அனைவரும் பொங்கி எழும் தன்மையை கொண்டவர்கள். உணர்ச்சி பிளம்பாக வெடித்து சிதறுவார்கள். இவர்களை தூண்டிவிட்டால் போதும், கோபத்தினால் அதிக இழப்பை சந்திப்பார்கள். நாலாம் பாதம் இதில் விதிவிலக்கு என்றே சொல்லலாம். வடக்கில் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பூர்வ பத்ரபதா என்று அழைக்கிறார்கள். பூர்வம் என்றால் முன்ஜென்மம், பத்ரம் என்றால் மங்களகரமான என்று பொருள், பதா என்றால் பாதம். முன்ஜென்ம விதியை சுமந்து வந்த கால்கள் என்று பொருள் சொல்கிறார்கள். அதில் நல்லவையும் உண்டு, கெட்டவையும் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய கர்ம பதிவை குறைத்து கொள்ள அல்லது தீர்த்து கொள்ள அவர்கள் எப்போதும் வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்து இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையான குபேரனை வணங்கி வர நல்ல வளர்ச்சி உண்டாகும். இவர்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடாதது வட்டி தொழிலை தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடாது. அப்படி செய்பவர்கள் பெரிய இழப்பை சந்திக்கிறார்கள். அதே போல முடிந்த வரையில் கடனும் வாங்காமல் இருக்க வேண்டும், கொடுக்காமலும் இருக்க வேண்டும். பணம் கொடுத்தால் திரும்ப வராது, பகைதான் வரும். ஆனால் இவங்க வேறொரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலைக்கு போகலாம், அதில் எந்த பாதிப்பும் வராது. வட்டி தொழிலை இவர்களாக எடுத்து நடத்தவே கூடாது. முற்பிறவி கர்மாவினால் பெருத்த நஷ்டம் ஏற்படும். பெரியவர்களுக்கு மதிப்பளிப்பது, தந்தையுடன் நல்லுறவு பேணுவது, அரசாங்க ரீதியான விஷயங்களில் நல்ல விதத்தில் நடந்து கொள்வதும் இவர்களின் கர்மப்பதிவை முழுவதுமாக நீக்கும். நேயர்களே, தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்து வாருங்கள். புதுசாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதைத் தொடர்ந்து அடுத்து மாத பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் வரப்போகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தால் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் தொடர்ச்சியான ஆதரவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.